அனைவருக்கும் வணக்கம். TNPSC prepare பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் இதை பாருங்க. இந்த pdf ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த PDFல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டு அரசுடைய, நல்லா கவனிங்க, தமிழக அரசின் தலை சிறந்த மூன்றாண்டு தலை நிமிர்ந்த தமிழ்நாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு pdf. So இந்த PDFல இருந்து கண்டிப்பா கொஸ்டின் கேட்பாங்க. இது எப்ப ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க இங்க பாருங்க, வாழ்த்து செய்தி எல்லாம் 21/6/2024. இந்த pdf வந்து பாத்தீங்கன்னா ஆக்சுவலா வந்து எப்பயோ வந்துருச்சு. பட் இருந்த போதிலும் இது ஆகஸ்ட் மாசமே வந்துருச்சு 2024. பட் இருந்தாலும் வந்து இதுல இருந்து கொஸ்டின்ஸ் வரும், இல்ல வராதுன்னுலாம் சொல்ல முடியாது. மூன்றாண்டு சாதனைகள் தாண்டி போயிட்டு இருக்கு. இது வந்து சாதனை மலர். இதுல இருந்து நிறைய தகவல்கள் இங்க பாத்தீங்கன்னா இதுல இருந்து ஒரு கேள்வி கேட்பாங்க. மகளிர் கட்டணம் இல்லா பேருந்து எப்ப அறிவிச்சாங்க வரலாம், அந்த டேட் முத கொண்டு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எத்தனை கோடி ரூபாய், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்புகள் உண்டு, ஓகேங்களா? ஸோ எவ்வளவு என்னென்ன பண்ணியிருக்கிறாங்க இந்த ஒரே இதுல பாருங்க. உங்களுக்கு வந்து நிறைய ஸ்கீம்ஸ் சம்பந்தமா மருத்துவ மக்களை தேடி மருத்துவம் எவ்வளவு, கலைஞர் மகளிர் உரிமை தொகை எவ்வளவு, நான் முதல்வன், இந்த மாதிரி இந்த ஒரே ஒரு பிக்சருக்குள்ள எவ்வளவு என்னென்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. ஓகேயா? மக்களுடன் முதல்வர், விடியல் பேருந்து பயணம், ஓகேயா? ஸோ 16 லட்சம் குழந்தைகளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், தொகை திட்டம், மக்களை தேடி மருத்துவம், அதுக்கப்புறம் இல்லம் தேடி கல்வி. இதெல்லாம் கொரோனா டயத்துல வந்தது, இல்லம் தேடி கல்வி. முதல்வரின் முகவரி திட்டம், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா தனித்தனியாக உங்களுக்கு கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்கு. இதெல்லாம் இந்த PDFல இருக்குப்பா. இந்த pdf நம்ம ஆல்ரெடி ஷேர் பண்ணியிருக்கோம். பட் அகெயின் வந்து பாத்தீங்கன்னா வரக்கூடிய TNPSC group 4, group 2, group 1ல எல்லாம் இதை ரிலேட் பண்ணி கொஸ்டின்ஸ் கேட்க வாய்ப்புகள் உண்டு, ஓகேங்களா? இது வந்து கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில ஓப்பன் பண்ணது. இது போய் இது உள்ளக்குள்ள இது ஆரம்பிச்சே வந்து ஒரு வருஷத்துக்கு பக்கத்துல ஆயிருச்சு, ரைட்? அப்ப இந்த மாதிரியானதெல்லாம் வந்து கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. ஸோ இந்த pdf தயவு செய்து ஃபுல்லா ரீட் பண்ணுங்க. நீங்க வந்து நினைக்கலாம், சார் இது வந்து ஒவ்வொரு ஒரு ஒரு குறிப்பிட்ட கட்சியுடைய இது மாதிரி இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கலாம். பட் ஆனா நல்லா கவனிச்சு பாருங்க, எல்லா இடத்துலயுமே தமிழக அரசின் லோகோ வந்து இருக்கும், எல்லாத்துலயுமே இருக்கும் பாருங்க. Yeah, each and everything this is government page மாதிரி இது, ஓகேங்களா? ஸோ அப்ப நிறைய டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்குறாங்க. ஸோ ப்ளீஸ் இதை நம்ம Karpathuias டெலிகிராம்ல இருக்கு, இதை டவுன்லோட் பண்ணிக்கோங்க. டவுன்லோட் பண்ணிட்டு ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிங்க. ஓகேயா? சரி, இன்னொரு விஷயம் சார், இந்த இவ்வளோ இது இருக்கு சார், 524 பேஜ் இருக்கு மொத்தம். மொத்தம் பார்த்தா இது வந்து 524 பக்கம் இருக்கு. 524 பக்கத்தை நான் எப்படி சார் படிப்பேன் அப்படின்னு கேட்டா கவலைப்படாதீங்க, இதை பேஸ் பண்ணி கொஸ்டின்ஸ் நானே கொடுக்குறேன். இந்த வீடியோவுல சொல்ல வந்த முக்கியமான நோக்கமே என்னன்னு கேட்டா, 524 பக்கத்தையும் உங்களால படிக்க முடியல அப்படின்னா கவலை வேண்டாம். இதையும் நான் வந்து சுருக்கி உங்களுக்கு கொஸ்டின் எடுக்கிறேன். இங்க கீழே பார்த்தீங்கன்னா இருக்கும் 524 பக்கம் என் காமிச்சிருப்பாங்க. 524ஐயும் நீங்க படிக்காதீங்கப்பா. ஒவ்வொரு பேஜா இந்த இதுல இருந்து கேள்விகள் எப்படி எல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு கொஸ்டின் அண்ட் ஆன்சர் கொடுக்குறேன். இதுக்காக நாங்க டீம் வச்சு நிறைய வந்து இதெல்லாம் வந்து கேள்வி பார்த்தீங்களா, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் விவசாய கலைத்தோட்டம், இதுக்கு வந்து எவ்வளவு ரூபா செலவு பண்ணியிருக்கிறாங்க, இதெல்லாம் நிறைய கேள்விகள் வரும். நீங்க மெயின்ஸ்ல வச்சு எழுதலாம். ஓகேங்களா? இதெல்லாம் மெயின்ஸ். தமிழ்நாடு வனத்தோட்ட கழகம் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய திட்டத்தை பத்தி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயம். ஓகேங்களா? ஸோ இங்க பாத்தீங்கன்னா வந்து வனத்துறையில இருந்து ஒரு வந்திருக்கு. ஒவ்வொரு each and every department they are releasing many schemes by the government of Tamil Nadu. So please prepare well for your upcoming TNPSC mains level as well as prelims examination via this PDF. If you can't read full article means just go through the Karpathu IAS question and answers. It will soon release in our Telegram channel. So please, தமிழ்ல இருக்கு இங்கிலீஷ்ல இருக்கு அப்படிலாம் பார்க்காதீங்க. ஆங்கிலம் ஒரு தடையே கிடையாது. சுலபமாக ஆங்கிலத்தில் பேசலாம். பழக பழக செந்தமிழ் எவ்வாறு வருகிறதோ அதே மாதிரிதான் ஆங்கிலமும். ஆங்கிலம் நம் தமிழ் மொழி பேசும் நாக்கில் நிச்சயமாக என்ன சொல்ல கரை புடந்து ஓட தேவையில்லை. குறைந்தபட்ச ஆங்கில அறிவை வளர்த்துக் கொள்வோம். நிச்சயமாக வரக்கூடியதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த பிடிஎஃப்ல இருந்து நான் நிறைய வந்து கொஸ்டின்ஸ் கேட்க போறேன். ஸோ ப்ளீஸ் Karpathuias சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. ஒரு சின்ன சேனலுக்கு ஆதரவு கொடுக்குங்க. கண்டிப்பாக உங்கள் வெற்றியில் ஒரு அணில் போல நாங்களும் இருப்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.